உலகெங்கும் வாழும் தமிழ் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஜெர்மன் தமிழருவி நிலையத்தார்க்கும் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். திருமதி இராய் ராஜாமணி, ஈரோடிலிருந்து. இன்றைக்கு மார்கழி மாதம் 19ஆம் நாள் ஆண்டாள் அருளிய திருப்பாவை 19வது பாசுரத்தை நாம் காணலாம். குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல், மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய், வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய், மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனே, மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனே, எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காணெத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண், எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால், எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால், தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய், தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். கோபியர்கள் நந்தகோபனுடைய மாளிகைக்கு சென்று அங்கே நந்தகோபனையும் யசோதையையும் பலராமனையும் எழுப்புகிறார்கள். நப்பின்னையையும் எழுப்பி அவளிடமிருந்தும் ஆசி பெற வேண்டும் என்று எழுப்புகிறார்கள். ஆனால் யாரும் எழுந்து ஆசி வழங்குவதாக தெரியவில்லை. அதனால் அந்த பள்ளி கொண்டனையே எழுப்புகிறாள். அகன்ற மார்புடைய பெருமானே, நிலை விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. யானை தந்த கால்களை உடைய கட்டிலிலே மெத்தென்ற படுக்கை மீது கொத்து பூங்குழல் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நப்பின்னையுடன் மார்பு பொருந்த பள்ளி கொள்பவனே என்று அந்த பெருமாளை எழுப்புகிறார்.
வாய் திறந்து பேசு, எங்களுக்கு ஏதாவது நல்லாசி வழங்கேன் என்று கேட்கிறாள். ஆனால் அவன் எழுந்து வராததற்கு காரணம் நப்பின்னை அவனை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறாளோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. மை கண்ணுடைய நப்பின்னையே, கண்களிலே மை தீட்ட பெற்ற நப்பின்னையே, நீ உன் கணவனை நொடிப்பொழுதும் படுக்கையை விட்டு எழுந்திருக்க விடுவதில்லை. நீயும் அவனை பிரிந்து தரிக்க மாட்டாய். நீ இப்படி எங்களுக்கு எதிராக இருப்பது தகுதி என்று, அது உன் தத்துவமும் அன்று என்று நப்பின்னையிடமும் முறையிடுகிறார்கள். அந்த பள்ளி கொண்ட பெருமானையும் எழுப்புகிறார்கள். இப்படியாக 19வது பாசுரத்திலே ஆண்டாள் நமக்கு இருவரிடமும் அருள் பெற அவர்களை எழுப்புவதாக இப்பாசுரம் அமைந்திருக்கிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. திருமதி இரா இராஜாமணி, ஈரோடிலிருந்து.